ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது ஒரு டூ வீக் இருக்கும் இந்த வீடியோ எடுத்து. இது வந்து காலையில் எழுந்திரிச்சி எங்கள் அப்பா காப்பி போட்டு கொடுத்துட்டு, எங்கள் அப்பாட்டேருந்து டெய்லியுமே இந்த என் பையன் ஃபுல்லாக காசை பிடுங்கிடுவான், இல்லை ஃபோன் எடுத்து விளாண்டுட்டே கிடப்பான்.
அம்மாக்கு இப்ப நீ
இப்படி விளாண்டுட்டே தான் கிடப்பான் எங்கள் அப்பா கூட கிடந்து. இங்கே வந்தாலும் என் பையன் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு கிடப்பான் தாத்தா கூட. அப்படியே சரின்னு சொல்லிட்டு அவனை ஒரு பக்கம் விட்டுட்டு நாங்கள் வேலையை பார்ப்போம்னு சொல்லி வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் கரண்டு போயிடுச்சா, உடனே எங்கள் அம்மா தான் அப்பா நல்லா வத்த குழம்பு வைக்கும் அப்படின்ச்சு. அப்புறம் அம்மா தேங்காய் திருவி தந்துட்டாங்க. அம்மா அம்மா தேங்காய் திருவி தந்துட்டு வெங்காயம் வெள்ளைப்பூண்டுலாம் உரிச்சாச்சு. இது வந்து மசாலா குழம்புக்குள்ள மசாலா இருக்குல்ல, அது தனியாக கரைச்சி வச்சுருக்கணும். இது வந்து புளியை கரைச்சி அதுக்கப்புறம் கத்திரிக்காய் போட்டு இதை தனியாக வேக வச்சுக்கலாம். ஒரு நல்லெண்ணெயும் சுண்டத்தூளும் எங்கள் அப்பா போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. என்ன எப்பா நீ எனக்கு வச்சு தந்தால் தான் முடியும், கரண்ட் வேறு இல்லையா, வச்சு தந்தால் தான் முடியும்ன்ட்டேன். அப்புறம் எங்கள் அப்பா அப்புறம் டப்பா எடுத்து எண்ணெய்லாம் பார்த்து ஊற்றிட்டு, ஏன்னா கரண்ட் இல்லைன்னொன்னே நானும் டார்ச் அடிச்சிட்டு இருந்தேன்னா அந்த கேப்பில் வீடியோ எடுத்துட்டேன் எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல். எங்கள் அப்பாவுக்கு தெரியாது. அது வெங்காயம் அதெல்லாம் கடுகுலாம் போட்டு இந்த வெள்ளைப்பூடா எல்லாமே போட்டு வசக்கிட்டாங்க நல்லா. அப்புறம் தேங்காய் திருவி வச்சுருந்த தேங்காவையும் போட்டு நல்லா வசக்கியாச்சு. சுண்டத்தூள் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மஞ்சத்தூள்லாம் ஆட் பண்ணி வசக்கிட்டு தேங்காய் போகிற வா அந்த வாடை வாசமாக இருக்கும்ல, அந்த வாசம் மட்டும் போகட்டும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த புளியை கரைச்சி வச்சுருந்தது தனியாக கொதிச்சதை அதை தூக்கி அதுக்குள்ளே ஊற்றிட்டாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மசாலா இருக்குல்ல, மசாலா கரைச்சி வச்சுருந்ததையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டையும் மொத்தமாக ஆட் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதித்து மசாலா வாடைலாம் போகட்டும், நீ அதுக்கப்புறம் பார்த்துக்கோ நான் வேலைக்கு போகிறேன்னு போயாச்சு. எங்கே வேலைக்கு தானே, என் பையன் தானே விட்ருவானே மொதல் ஆளாக, எப்போ பார்த்தாலும் தூக்கி வச்சுட்டே இருக்கணும் இருக்கணும் சொல்லிக்கிட்டே இருந்தான். சரின்னு சொல்லிட்டு அவனையும் கொஞ்ச நேரம் வெளில வச்சு கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு அதுக்கப்புறம் ஏன்னா விட்றா என்ன வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு எங்கள் அம்மாட்ட என்ன கொடுத்துட்டு எங்கள் அப்பா கிளம்பிட்டாங்க. நானும் குழம்பு நல்லா வற்றிட்டா வற்றினோடனே அதை ஃபுல்லாகவே மண் சட்டியிலே போட்டேன். இது வந்து வத்த குழம்பு சூப்பராக இருந்துச்சுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. எவ்வளோ எங்கள் மாமா கூட சொன்னாங்க, உங்கள் அப்பா அழகாக சு குழம்பு வைக்கிறான் அப்படின்னாங்களா. என்னது நம்ம அப்பாவே இவ்வளோ அழகாக வைக்க இவ்வளோ நாள் நமக்கு தெரியாமல் போச்சே அப்படின்ட்டு என் அப்பா எனக்கு நீ வச்சு தந்தால் தான் முடியும்னு சொன்னேன்னா உடனே எங்கள் அப்பாவும் சரின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி தந்துட்டாங்க. நானும் எல்லாமே போட்டு குழம்பு நல்லா வற்றிட்டு நானும் எங்கள் அம்மாட்ட கேட்டேன், எந்த எந்த அளவுக்கு கட்டியான பதத்துக்கு வரணும்னு தெரிலையே, அன்றைக்கி வச்சது எப்படி இருந்துச்சோ அப்படின்ட்டு எங்கள் அம்மாட்ட கேட்டேன். எங்கள் அம்மா இன்னும் கொஞ்சம் கட்டியாகட்டும் கட்டியாகட்டும் அப்படின்ட்டு இருந்தாங்களா. நல்லா சூப்பராக சுட சுட சூடு போட்டு அந்த வத்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. சும்மா கல்யாண வீட்டு வத்த குழம்பே தோற்று போயிடும் போல், அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. தேங்காவே அரைக்காமல் அது மாதிரி மத் சொல்கிறது வத்த குழம்புக்குள்ளே இல்லை எந்த பொடியும் சேர்க்காம வீட்டில் உள்ள மசாலா வச்சு இவ்வளோக்குள்ள ட்ரை பண்ணியாச்சு. பாய்.